நம்மளுடைய ஐம்புலன்களுக்கும் அதுக்கப்புறம் வந்து அண்டத்தில் இருக்கிறதும் பிண்டத்தில் இருக்கிறதும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தன்மையை உள்ளடக்கிய ஒரு செயல்பாடு சேர்ந்தது தான் அக்குபஞ்சர் தத்துவத்தில் முக்கியமாக உதவி செய்யக்கூடியது. இந்த பஞ்சபூத தத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நம்ம உடம்புல வைத்தியம் பார்க்கும்போது வேலை செய்யும். யாரெல்லாம் அந்த பஞ்சபூத தத்துவத்தின் பிரகாரம் செயல்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆரோக்கியத்தன்மைங்கிறது மிக இறைவனோட அருளால் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த அக்குபஞ்சர் மருத்துவமே ஒரு பக்கம் இறை மருத்துவம் கூட சொல்லலாம். அந்த மாதிரி விஷயம். இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை நீங்கள் படிச்சுக்கிட்டாலோ அல்லது வைத்தியம் பார்த்தாலோ உங்கள் உடலே உங்களுக்கு வைத்தியமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் விரல்களே உங்களுக்கு வைத்தியம் செய்யக்கூடிய கருவியாக இருக்கும். அந்த அளவுக்கு விஷயம். அந்த அக்குபஞ்சர்னு சொல்லும்போது நம்ம வந்து ஒரு ஊசியை வச்சு அந்த குறிப்பிட்ட புள்ளிகளில் தூண்டி விடும்போது அதன் மூலமாக உடம்புல இருக்கக்கூடிய உயிர் சக்தி அடைப்பு பகுதிகளே அதை நீங்கி ஆரோக்கியத்தன்மை கிடைக்கும். அப்போது அக்குபஞ்சர் பஞ்சபூத தத்துவத்தில் மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படிங்கிற 5 பூதங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. மேக்ரோகாசம், மைக்ரோகாசம்னு சொல்லுவாங்க. மேக்ரோகாசம் அப்படிங்கிறது அண்டத்தில் இருக்கிறது, மைக்ரோகாசம்ங்கிறது இந்த பிண்டத்தில் இருக்கிறது. அண்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுத்துனா அது அப்படியே வந்து இந்த பிண்டத்துலையும் மாற்றமாக நடக்க தொடங்கும். அப்போது ஒரு குளிர்காலத்தில் ஒருத்தருக்கு வரக்கூடிய பிரச்சனை, ஒரு வெயில் காலத்தில் ஒருத்தருக்கு வரக்கூடிய பிரச்சனை, காற்றடிக்கும் போது வரக்கூடிய பிரச்சனை, அதுபோக மண் தன்மையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஆகாயத்தன்மையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமே உடம்புக்குள்ள நடக்க தொடங்கும். இந்த பஞ்சபூத தத்துவத்தை எடுத்துட்டு பண்ணும்போது ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தாய், அதுக்கப்புறம் தனையன் அப்படிங்கிற மாதிரி வரும். ஒரே ஒரு பூதம் வந்து ஒருத்தருக்கு மகனாக இருக்கும், குழந்தையாக இருக்கும், இன்னொருத்தருக்கு தாயாக இருக்கும், அதாவது உயிரை கொடுக்குறதா இருக்கும். இதுதான் தத்துவம். அப்போது நீர் அதிகமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீருக்கு வந்து வைத்தியம் பார்க்கும்போது ஒன்று தாய்கிட்ட இருந்து வரக்கூடிய சக்தியை, குழந்தையா இருக்குது இல்லையா, நீர் வந்து குழந்தையா இருக்குது, அதுக்கு தாய் ஒன்று இருக்கும்ல, அதுக்கு வர சக்தியை குறைக்கணும். இல்லைன்னா அந்த தாயுடைய குழந்தை ஒன்று இருக்கும்ல, அதுக்கு வந்து சக்தியை கூட்டணும். அப்படி கூட்டும் போது தாய்கிட்ட இருந்து அதிகமாக எடுத்துக்கும். இது தாண்டி இந்த அக்குபஞ்சர் தத்துவத்தில் எதிர்வினை செயல்பாடுன்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எதிரி இருப்பாங்களா, ஒரு நண்பர்கள் மாதிரி, அதே மாதிரி எதிரி இருப்பாங்க. அப்போ நீரை எது அழிக்குமோ அதற்கு வந்து வைத்தியம் பார்க்கும்போது என்ன ஆகும்னா அது மூலமாக அந்த தீர்வுகள் வந்து கிடைக்க தொடங்கும். அப்போ இது ஒரு சுழற்சி, ஆக்க சுழற்சி, அழிவு சுழற்சி, நெரு சுழற்சி இருக்கும். இந்த ஆக்க சுழற்சி அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து வைத்தியம் பார்க்கும்போது அங்கே தாய் தனையன் அப்படிங்கிறது சேர்ந்து வரும். அழிவு சுழற்சின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட் அப்படிங்கிற மெத்தட் வந்து வரும், எதிரி அப்படிங்கிற மாதிரி மெத்தட் வந்து வரும். இதில் இந்த ஆப்போனண்ட் மெத்தடை வச்சு எதிரி மெத்தடை வச்சு செய்யக்கூடியது இல்லையா, அந்த அக்குபஞ்சர் வைத்தியத்தின் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா அதை சிங்கிள் நீடில் மாதிரி பயன்படுத்துவாங்க. ஏன்னா ஒரே ஒரு அடி அடித்தாலே ஆப்போனண்ட் எதிரி வந்து பலமாக அடித்தா இந்த இருக்கக்கூடிய விஷயம் என்ன ஆயிரும், டக்குன்னு முடிஞ்சு போயிடும். அதனால அது சிங்கிள் நீடில் தெரப்பின்னு சொல்லுது. அப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது பொதுவாக சிறந்த அக்குபஞ்சர் வைத்தியர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இதற்கு பல்ஸ் பார்ப்பாங்க. அப்போ பல்ஸ் டயக்னேஷன் மூலமாக வந்து எந்த உறுப்புகளில் எந்த பூதத்தில் குறைபாடு இருக்கோ அந்த பூதத்தன்மையை வந்து சரிப்படுத்துறது மூலமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ பல்ஸ் டயக்னேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இதில் வந்து உள்ளடங்கிடும். அப்போது இந்த ஐந்து பூதங்கள் எப்படி உடல் இயக்கத்தை மேம்படுத்தி உங்களுக்கு கொண்டு போகுது, இந்த ஐந்து பூதங்கள் மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயத்தினால எப்படி ஆரோக்கிய தன்மையும் எப்படி ஆரோக்கிய குறைபாடும் ஏற்படுது, இதுதான் இந்த பஞ்சபூதத்தில் இருக்கிற முக்கியமான சாராம்சம். அப்போ இதை நீங்கள் வைத்தியமாக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த அக்குபஞ்சர் வைத்தியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து எளிமையாக எல்லாருமே படிச்சுக்கலாம். எல்லோரும் படிக்கக்கூடிய ஒரு தன்மையாக தான் இந்த அக்குபஞ்சர் வைத்தியம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இது நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு மேன்மை இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது நிறைய நடக்கும். வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் உயர்வாக நினைக்கிறீங்களோ அந்த உயர்வான விஷயத்தையெல்லாம் பார்த்து உணர்ந்து வெற்றியோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உபயோகமான ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் வெற்றின்னு சொல்கிறீங்க, நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் அது வெற்றி தானே. அப்படி வெற்றிதனை பெறுவதற்கு உபயோகமான ஒரு விஷயமா இந்த அக்குபஞ்சர் வைத்தியம் அப்படிங்கிறது உதவி பண்ணும். எல்லா காலமும் எல்லா நேரத்துலையுமே எந்த இடத்துல இருந்தாலுமே நாம் எளிமையாக வந்து வைத்தியம் பார்த்து நம்மை மட்டும் இல்லாமல் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறதையும் காப்பாற்றிக்க முடியும். இப்போ பஞ்சபூத தன்மை அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உடல் இயக்கத்திலையும் முக்கியமாக வந்துருக்கு. அப்போது நீரை வந்து அழிக்கிறது எது அழிக்கும்? நெருப்பு அழிக்குமா? மண் அழிக்கும். மண் என்ன பண்ணும்? நீர்த்தன்மையை கொஞ்சம் அழிக்கக்கூடிய வேலை செய்யும். மண்ணே முழுசாக அழிச்சிருமா? இல்லை. ஏன்னா மண் தன்மை அப்படிங்கிறத விட மரம் வந்து என்ன பண்ணும்? இது கொஞ்சம் உறிஞ்சிடும். அப்போது மண்ணையும் மரத்தையும் ஊக்கப்படுத்துறது மூலமாக என்ன ஆயிரும்? இங்கே நீருங்கிறது வந்து குறைய தொடங்கும். இந்த மரத்துக்கு இன்னொரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மெட்டல்ல இருந்து தான் இங்கே என்ன வரும்? வுட்டு, அதாவது மரத்தை வந்து வுட்டு. மெட்டல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஏர் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதை தான் வந்து மெட்டல்னு சொல்லுவாங்க. மாற்றி சொல்லிட்டேன். அப்போ அந்த மெட்டல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீருக்கு என்னது? தாய். அப்போது இந்த நீர் எங்கே கொண்டு போய் சேர்க்கும்? தனையன்ட்ட போய் சேர்க்கும். யார்கிட்ட போய் சேர்க்கும்? மரத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அப்போது மரம், அப்போ அந்த மரத்துக்கிட்ட நீங்கள் வந்து ஊக்கப்படுத்தினீங்க அப்படின்னா தாய்கிட்ட இருந்து உறிஞ்சி எடுத்துக்கும். மண்ணுக்கிட்ட நீங்கள் வந்து அடிச்சிங்க அப்படின்னா மொத்தமாக அது மேலே தண்ணி மேலே போடும்போது அதை வந்து க்ளோஸ் பண்ணி மூடக்கூடிய வேலையை செய்யும். அதுவே வந்து மேலே அதாவது மெட்டல் இருக்கு இல்லையா, மெட்டலில் போய் நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா அங்கே குறைக்கக்கூடிய வேலை, இந்த நீருக்கு போகக்கூடிய சக்தியை குறைக்கக்கூடிய வேலையை செஞ்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே போகிறது நிற்க தொடங்கும். இதுதான் விஷயம். இப்படி ஒவ்வொருத்துக்குமே இருக்குது. இப்போ நெருப்பை வந்து நம்ம வந்து எதிரி எதுன்னு கேட்டால் வேகமாக சொல்லிடுவோம், தண்ணின்னு சொல்லிட்டு. நெருப்புக்கு எதிரி எது? தண்ணி. நெருப்புக்கு அப்போ யார் தாயாக இருப்பாங்க? நெருப்பு வேகமாக என்ன பண்ணணும்? உங்களுக்கு எரியணும். அது எரிஞ்சு மறுபடியும் வெளியே வந்தால் எது வரும்? மண் வரும், சாம்பல் வரும். மரம் எரிந்து வந்தால் அது என்ன வரும்? சாம்பல் வரும். இந்த சாம்பல் தான் மண். அப்போது நெருப்பு எரிவதற்கு மரம் வேணும், நெருப்பை அணைக்கிறதுக்கு நீர் வேணும். நெருப்பு மேலே மண்ணை போட்டாலும் என்னாகும், கொஞ்சம் நெருப்பு வந்து கண்ட்ரோலுக்கு வந்து வரும். அப்போ அது குறை குறை குறைன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி எந்த பூதத்தை எது மேலே நீங்கள் வந்து பிளேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு இந்த நோய்த்தன்மை தீர்வுக்கான வாய்ப்பு வந்து உண்டு. அப்போ ஒரு பக்கம் ஆக்க சுழற்சி, இன்னொரு பக்கம் வந்து அழிவு சுழற்சி அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? இதை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், இதில் யார் எதை வச்சு அடிக்கலாம், இல்லை எப்படி வந்து குறைக்கலாம், எப்படி சக்தியை கூட்டி ஒரு பக்கம் எடுக்கலாம், இல்லைன்னா எப்படி வந்து டைரெக்டாக வந்து ஆப்போனண்ட்டை வச்சு தாக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு அக்குபஞ்சர் படிக்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் என்கிட்ட படிச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் தனியாக கட்டணம் கட்டி படிச்சுக்க வேண்டியதான். சர்டிஃபிகேட் கோர்ஸ் கிடையாது இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திற்கவங்களும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காகவும் உடல் இயக்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மருத்துவ ரீதியாக எப்படி தன்னை வளப்படுத்திக்கலாம், எப்படி பயம் இல்லாமல் ஓரளவுக்கு மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடல் இயக்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாங்கிறது தான் நான் தொடர்ந்து வீடியோ போட போகிறேன். அதை நீங்கள் விஷயம் படிச்சுக்க போகிறீங்க. பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு நிறைய தெரியும். நிறைய விஷயங்கள் அதை வந்து சொல்லிட்டே வரும் வரிசையாக. நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்க்க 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 உங்களுக்கு நிறைய நாலேஜ் வந்து கிடைக்கும். யாருக்கெல்லாம் வீடியோ பிடிச்சிருக்கோ அவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தந்தையே நம, குருவே நம.